வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இங்கே எண்ணி அப்படிங்கிறது வந்து நம்ம ஆ ஆலோசித்து செய்கிறது. இங்கே இருள் தீர எண்ணி அப்படி, இருள் அப்படின்னாக்கா ஒரு மயக்கம். மயக்கம் அப்படிங்கிறது நம்ம வந்து படிக்கும்பொழுது ரெண்டு விஷயம் வந்து இல்லாமல் படிக்கணும் அப்படின்னு படிச்சிருக்கோம். ஐயம், திரிபு ரெண்டும் இருக்கக்கூடாது. ஐயம் அப்படின்னா சந்தேகம், திரிபு அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு மோசமான விஷயம்னு வச்சுக்கோங்க. என்னென்னா ஐயமாவது வந்து படிக்கிறதுல வந்து ஒத்துக்கொள்ளப்பட்ட விஷயம். ஏன்னா ஒரு படிக்கும்போது ஒரு சந்தேகம் வருது இயல்பு. அதை நம்ம ஆசிரியர்கிட்டயோ யார்கிட்டயோ வந்து சந்தேகத்தை வந்து தெளிவு பெற்றுக்கொள்ள முடியும். அப்போது உண்மையை வந்து விளங்கி கொள்ள முடியும். திரிபு அப்படிங்கிறது என்னென்னா ஒன்றை இன்னொன்றாக நாம் வந்து கண்டிப்பாக இது சரின்னு நினச்சிக்கிறது. அதாவது ரெண்டு கூட்டல் ரெண்டு நாலு அப்படிங்கிறது தான் சரி. இதில் சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ரெண்டு கூட்டல் ரெண்டு வந்து கண்டிப்பாக அஞ்சு தான் அப்படின்னு நம்பிட்டோன்னா எந்த இடத்துல ரெண்டு கூட்டல் ரெண்டு வந்தாலும் அஞ்சுன்னு போட்டு கணக்கை போட்டுகிட்டே போனால் வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம கணக்கு தப்பு தான் இல்லையா? அதனால் திரிபு வந்து ரொம்ப வந் படிப்புக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல். அந்த திரிபு வரத்துக்கு காரணமே வந்து இருள் தான். ஐயம் வந்து இருளில் வராது. என்னென்னா ஓ நமக்கு தெரியல போல் அப்படிங்கிறது வந்து இயல்பாக வரும். ஆனால் இந்த திரிபு இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த மயக்கத்தினால அல்லது ஆணவத்தினால தான் வரும். நமக்கு தெரியும் அப்படின்ற அந்த ஆணவத்தினால வந்துடும். அதனால் அது ரொம்ப தப்பு. அதனால் அந்த இருள் தீர எண்ணி செயல் அப்படின்னு சொல்கிறார். எது எதில்? பொருள், கருவி, க காலம், வினை, இடம், இந்த ஐந்துலேயும் எந்த விதமான திரிபும் இருக்கக்கூடாது, சந்தேகமும் இருக்கக்கூடாது. நான் இந்த ஐந்துலேயும் நான் தான் உயர்ந்திருக்கிறேன். இந்த ஐந்தும் இப்படி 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 செய்தால் இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி நடந்தால் நான் இந்தந்த மாதிரி செய்வேன் அப்படின்ற அந்த திட்டம் வந்து மிகச்சரியாக துல்லியமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த காரியத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் இவ்வளோ ஆழமாக வந்து இத்தனை ஐந்தும் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒன்று தப்பாச்சு அப்படின்னா கூட அப்போ வந்து என்ன சொல்லணும், நான் இப்படி நினச்சேங்க ஆனால் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவதற்கு இடமே இருக்கக்கூடாது. நீங்கள் இப்படி நினச்சிங்கன்னா அங்கே அப்படி தான் நடக்கணும், அங்கே அப்படி நடந்தால் நான் இப்படி நடப்பேன் அப்படிங்கிறது அதுக்கு அந்த திட்டம் வந்து அப்படி சரியாக துல்லியமாக போகணும். அப்போ தான் போரில் வந்து வெற்றி. சரிங்களா? ஆக இந்த பொருள், கருவி, காலம், வினை, இடம் இந்த ஐந்தும் எனக்கு எப்பவும் சாதகமாக இருக்கிற மாதிரியும் அதே சமயத்தில் என்னுடைய பகைவனுக்கு அது அனுகூலமாக இல்லாத பொழுது நான் ஒரு செயலை செய்தேனேயானால் அதில் நிச்சயம் வெற்றி அப்படிங்கிற அந்த வெற்றியை இருள் தீர எந்த விதமான ஐயமும் திரிவும் இல்லாத வகையில் ஆராய்ந்து செயலை திட்டமிட்டு செய்க அப்படின்னு சொல்கிறார். இது வந்து பொருள்பாலுக்கு மட்டும்தானா, போருக்கு மட்டும்தானா அப்படின்னாக்கா வந்து இல்லை. நம்ம குடும்பத்தில் கூட குழந்தைங்களுக்காகட்டும் இல்லை உங்களுக்கே ஆகட்டும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நீங்கள் ஒரு லட்சியம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதற்கு என்னுடைய திட்டம் இதுதான் அப்படின்னு அந்த திட்டம் போட்டு அந்த திட்டத்துலேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் விலகாமல் நீங்கள் நடந்து சென்றீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். எனக்கு இன்னையிலேருந்து ஆறாவது மாதம் பரீட்சை, அலுவலகத்தில் மே ஒரு பதவிக்கான பரீட்சை அப்படின்னா இந்த ஆறு மாதம் என்னுடைய திட்டம் என்ன, மூணாவது மாதம் முடிவில் நான் இவ்வளோ படிச்சிருப்பேன், நாலாவது மாதம் முடிவில் எல்லா அஞ் முக்கால்வாசி முடிச்சிருப்பேன், ஐந்தாவது மாதம் முழுசும், ஆறாவது மாதம் ரிவிஷன், ஆறாவது மாதத்து கடைசியில் பரீட்சை அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த திட்டம் கொஞ்சம் கூட மாறாமல் நடக்கணும். அதுக்கு தான் சொல்கிறார். ஆக இப்படி திட்டமிட்டு இருள் தீர எண்ணி செயல்படும்போது வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.